அண்ணாமலைக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். இன்று அண்ணாமலையார் தீபத் திருநாள். அதெல்லாம் சரியே, இன்று ஏன் அண்ணாமலையார் மலை மீது தீபம் ஏற்றுகிறார்கள், அதன் தாத்பரியம் என்ன, இது நமக்கு தெரிந்தாக வேண்டும் இல்லையா? என்னமோ தெரியலம்மா, எல்லாரும் மலையில் வந்து தீபத்திருநாள் அன்னைக்கு மலையில் வந்து ஏற்றுறாங்கம்மா, அதனால் எல்லாரும் ஓடி போய் அந்த ஜோதியை பார்க்கிறோமா. மகர ஜோதி கூட தான் ஏற்றுகிறார்கள், எல்லோரும் தான் செல்கிறார்கள் இல்லையா? அப்பொழுது அது பொன்னம்பல தத்துவம், இதெல்லாம் அம்பல தத்துவம், பொன்னம்பலம், சிற்றம்பலம், இது சிற்றம்பலம், இது பேரம்பலம். அப்போது அண்ணாமலைக்கு தீபம் ஏன் ஏற்றுகிறார்கள், அதன் தாத்பரியம் என்ன என்று பார்க்கும்போது, முதலில் அண்ணாமலையார் என்பது யார்? நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், மக்கள் வந்து தியானம் செய்ய மாட்டார்கள், தவம் செய்ய மாட்டார்கள், அவர்களால் இயலாது என்றுதான் நம் உடம்பை, அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது, நம் உடம்பை வந்து வைத்துதான் கோயில் என்கிற ஒரு இடம் உருவகப்படுத்தப்படுகிறது, உண்டாக்கப்படுகிறது. அந்த நாம் வந்து தியானம் செய்ய பழக முடியாது, நிறைய பேர்களால் அது ரொம்ப கஷ்டன்றது தெரியும். யாரோ 100ல ஒரு 10 பேர் தான் உனக்கு திடம்பட உண்மையான நேர்மையான நியாயமான நீதிமான்களாக அடுத்து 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 ஞானிகளாக சித்தர்களாக போய்கொண்டே இருக்கிறார்கள். சித்தர் லெவல் போன பிறகு அந்த அஷ்டமா சித்தியை பெற்றுக்கொண்டு அதுலேயே மயங்கி போய் உட்கார்ந்திருந்தால் அடுத்து இறைவனை காண முடியாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் 18 சித்தர்கள், அது இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்படி இந்த உடல் வந்து நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு மனிதன் இப்படி படுத்து கொண்டிருந்தால் அதனுடைய கால் இப்படி இருக்கு இல்லையா, கால் வந்து சரியா, அதுதான் கோயிலினுடைய நுழைவாசல். தொப்புள் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து என்ன இருக்கு, கொடிமரம் இருக்கிறது. அந்த கொடிமரத்தில் 33 சுற்றுக்கள் இருக்கிறது. அதுதான் நம்முடைய முதுகு தண்டுவட எலும்புகள், விலா எலும்புகள் சொல்றோம் இல்லையா? அப்போ இந்த எலும்புகள் எல்லா உயிரினங்களும் கிடைநான் அப்படின்னு சொல்லுவாங்க, இப்படிதான் போய்கொண்டிருக்கிறது. மாடு, ஆடு, யானை முதல் கொண்டு இப்படி முதுகுத்தண்டுவடம் நேராக நிமிர்ந்து வானத்தை பற்றி இருப்பது மனிதன் மட்டுமே. அதனால தான் ஆறாவது அறிவு உள்ளுணர்வு, சரிங்களா? இந்த உள்ளுணர்வை வைத்துதான் குண்டலினி சக்தியை நாம் உட்காரும் இடத்தில் கீழ்ப்பகுதியில் குண்டலினி சக்தி என்கிற ஒரு சிறிய பாம்பு படுத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருந்தேன். அது இப்படி நாடி சுத்தி செய்து கும்பகம் ரேசகம் இதெல்லாம் பயிற்சி செய்து அதன் பிறகு செய்ய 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 அந்த மூலாதாரத்தில், மூலாதாரம் உட்காரும் இடத்தில், உட்கார்ந்து எழுந்திருக்கும் இடத்தை தொட்டு பாருங்கள், சூடாக இருக்கும். அந்த மூலாதாரத்தினுடைய இடம் எது என்று பார்க்கும்போது நாம் சிறுநீர் கழிக்கும் இடத்திற்கும் மலத்துவாரத்திற்கும் இடைப்பட்ட இந்த 3 இடை, ஜான் மூன்றே மூன்று இந்த விரக்கடை உள்ள இந்த பகுதி தான் மூலாதாரம். மூலாதார சக்கரம் அங்குதான் இருக்கிறது. அதன் பிறகு அடிவயிறு சுவாதிஷ்டானம், தொப்புள் மணிப்பூரகம், அநாகதம், விசக்தி, ஆக்ஞை, சகசிரகாரம். இத்தனையே நம்ம முதுகு பின்னாடி இருக்கிற இந்த ஸ்தூல உடம்பில் கிடையாது, சூக்கும உடம்பில் இருக்கிறது. அந்த சூக்கும உடம்பில் அது அப்படியே மூலாதாரம் நாம பயிற்சி செய்து குண்டலினி சக்தியை மேலே ஏற்ற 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 ஜிவ்வுன்னு அந்த முதுகுத்தண்டு வழி சந்து வழியாக மேலே இது வரைக்கும் வந்து இங்கே வரும். இங்கே ரெண்டா பிரிந்து வந்து இங்கே அந்த ஒரு போடு போடும், உள்ள இருக்கிற டென்ஷன் எல்லாம் பறந்துடும். அதன் பிறகு இன்னும் கொஞ்சோண்டு மேலே ஏற்ற இங்கே சகசிரகாரத்தில் 1000 இதழ் தாமரை விரிவடையும். அப்போ அது அந்த கபாலம் ஸ்கல் அது ஓப்பன் ஆச்சுன்னாக்கா நாமும் இறைவனும் ஒன்று என்ற அர்த்தம். சரிங்களா? அப்பொழுது அண்ணாமலையார் என்பது யார்? இப்பொழுது நம்ம சொன்னோம், கொடிமரத்தில் 33 இருக்கு, அந்த கொடி ஏற்றுகிறோம் என்று சொல்கிறோம். அந்த கொடிதான் என்னதுன்னு கேட்டாக்கா மூலாதாரம். சரிங்களா? அதை மேலே நம்ம அப்படியே ஏற்றினால் நாம் மேலே இங்கே வந்து ஸ்கல் இருக்கு இல்லையா, இதுக்குள்ள வந்து 1000 இதழ் தாமரை அது வந்து விரிவடையும். அங்கு நமக்குள்ளேயே ஒரு ஜோதி தெரியும். அதுதான் அண்ணாமலையார் ஜோதி. அப்ப அண்ணாமலையார் திரும்ப இன்னும் இங்க வரவே இல்லையே, வருகிறார் பாருங்கள். அப்படியே நாக்குக்கு உள்ள மேல ஒரு சின்ன ஒரு நாக்கு தொங்குது இல்லைங்களா, உள்நாக்கு, அதுதான் அண்ணாமலையார், அண்ணாக்குன்னு சொல்வோம். சரிங்களா? இந்த அண்ணாக்கு மேலே நம்ம இந்த மூளை தடை அப்படியே மேலே வந்து மூளை இருக்கிறது இல்லையா, கபாலம், இது மலை போன்ற ஒரு தன்மை. இதை நாம் ஓப்பன் செய்தால் இங்குதான் நம்மளுடைய ஜீவனாகிய சிவன் வசிக்கிறார் என்று சொல்கிறார்கள். அப்போது சின்ன குழந்தை பிறக்கும்போது இங்கே கொல கொல கொலன்னு இருக்கும். வளர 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 போய்கிட்டே வந்து உச்சியில போயிட்டு அந்த ஜீவன் அங்கே போய் நிற்குமா ஆத்மா. அப்போ அதனால தான் நிறைய ஐயருங்க அந்த காலத்தில் முழுக்க எல்லாத்தையும் மொட்டை அடிச்சுட்டு இந்த இடத்துல மட்டும் அந்த ஆத்மா தங்குமிடம், உயிர் தங்குமிடம், அந்த இடத்துல இறைவன் தங்குமிடம், இந்த இடத்துல குடுமி கொஞ்சோண்டு வச்சிருப்பாங்க, முடியை போட்டு மூடி பாதுகாப்பு. சரிங்களா? அப்ப அண்ணாக்கு அண்ணாமலையார் என்றால் மேலே இருக்கிறது தான் மலை போன்ற பகுதி, மலை, அண்ணாமலை. இரண்டு கண்கள் சந்திர சூரியர்கள். இந்த மூக்கு இருக்கிறதே இதுதான் நந்தி. இந்த மூக்கு கிட்ட ரெண்டு சுவாசம் இருக்கு, இடகலை பிங்கலை. சரிங்களா? இடகலை என்பது பெண் தத்துவம், பிங்கலை என்பது சூரிய நாடி, ஆண் தத்துவம். ஒவ்வொரு நாளும் இப்பொழுது இன்றைய தினம் புதன்கிழமை, இது பெண் தத்துவத்தின் அடிப்படையில் உள்ளது. காலை 6லிருந்து 7 வரைக்கும் இடது நாடியில் மட்டும்தான் சுவாசம் போகும், 6 முதல் 7 மணி வரையில். இதை நீங்கள் உற்று கவனிங்கள். திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை இடது நாடியில் தான் சுவாசம் போகும், முதல் 6 மணி டு 7 மணி காலையில்.
செவ்வாய் ஆண் கிரகம், வியாழன் குரு ஆண் கிரகம், சூரியன் ஆண் கிரகம். இதெல்லாம் காலையில் அந்த நாளில் செவ்வாய், வியாழன், ஞாயிறு இந்த காலகட்டங்களில் காலையில் 6 to 7 பிங்களை நாடி வலது நாசியில் சுவாசம் போய் வரும். நீ ஒரு காரியம் சித்தி அடைய வேண்டும், நீ ஒருவரை பார்க்க நீ போகிறாய், உனக்கு தேவையான வேலையை ஏதோ தேடி கொண்டு செல்கிறாய் என்றால் இதுக்குள்ள ஓடுற அந்த நேரத்தை பார்த்துட்டு எந்த பக்கம் போகுது, நாசியில துவார வழியாக எந்த நாசியில வந்து சுவாசம் போகுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னாக்கா நீ அதை வலது பக்கம் மாற்றி கொண்டு சென்று பார், நீ எதிர்பார்க்கும் காரியம் சித்தி அடையும். ஆண் கிரகம் குரு, சூரியன், செவ்வாய், படைத்தளபதி முருகன். சரிங்களா? அப்ப அண்ணாக்கு தான் உனக்கு அண்ணாமலையார், நமக்குள்ளதான் இந்த இடத்துல ஆக்ஞா சக்கரத்தில் ஜோதி தெரிந்து இந்த இடத்துல நாம் இறைவனை காணுவோம். அது தவம் தியானம் பண்றவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும். சரிங்களா? அப்ப நாம உடம்பா நம்ம வச்சுக்கிட்டு எதெல்லாமே நடக்குதுன்றதால ஏன் அப்ப கோயிலுக்கு போகிறோம்? உன்னை யார் கோயிலுக்கு போக சொன்னது? நீ உட்காந்து செய், உன்னை யாரும் வேணாம் இல்லை. அப்ப ஏன் இந்த கோயிலுக்கு பாமர மக்கள், நான் இப்ப என்ன மட்டும் என்ன, நான் என்ன பெரிய தியானம் பண்ணி தியாகி அப்படி தியானம் பண்ற சாமியார் அதெல்லாம் கிடையாது. உட்காந்து பயிற்சி பண்றோம், முடிஞ்ச வரைக்கும் நிறைய புத்தகங்கள் படிக்கிறோம், நிறைய சொற்பொழிவுகள் கேட்கிறோம், நாம பயிற்சி பண்றோம். அதை எல்லாத்தையும் தாண்டி இறைவன் அருள் இருக்கணும்ப்பா. அவனன்றி ஒரு அணுவும் அசையாது, அவன் அருளால் அவன் தாள் வணங்கி அவனுடைய நினைவோடையே இருக்கிறோம். சாம்பார் செய்யும் போதும், சமையல் பண்ணும் போதும், யார்கிட்டயாவது திட்டு வாங்கும் போதும் இல்லைங்களா, நம்ம வாய் தரக்கூடாதுன்னு நினைக்கும் போதும் இறைவா நீ என்னை காப்பாற்று சொல்கிறோம் இல்லையா? யாகாவராயினும் நான் காக்க. அதனால பயந்துக்குன்னு தான் நம்ம பேச வேண்டியதாக தான் இருக்கு, அது நன்மைக்கும் கூட. அப்ப கோயிலுக்கு ஏன் செல்கிறோம் கேட்டா, ஆலயம் செல்வது சாலவும் நன்று. ஆத்மா ஆ என்றால் ஆத்மா, ஆலயம் செல்வதுன்னா ஆத்மா லயமாகும் இடம் ஆலயம். பிரபஞ்ச சக்தி அத்தனையும் கூப்பிட்டு அந்த மேல இருக்கிற கலசங்கள் வழியாக தான் கும்பாபிஷேகம் ஏன் செய்கிறார்கள்? ஆகர்ஷண சக்தி எல்லாம் ஒன்றாக குவியர்த்திருக்குதான். அதுக்கு நேரா இறைவனை கொண்டு வந்து வைப்பார்கள். அதுக்கு இந்த இடத்துல நாம கிரீடமெல்லாம் வைக்கிறோம், அங்க ஒரு இப்படி கும்பம் இருக்கும் இல்லையா, அது வழியாக வரும். சரி, அந்த இடத்தில் சதுரமா ஒரு மேடை போட்டு அந்த இடத்துல இறைவனை அமரச் செய்கிறார்கள் இல்லையா? அது கீழே வந்து ஒரு பெரிய பள்ளம் போட்டிருப்பாங்க. உப்பெல்லாம் நிறைய மூலிகைகள் அப்படியே ஆகர்ஷண மூலிகைகள்லாம் போட்டு அதுக்கு உயிரூட்டம் கொடுத்து மந்திர உச்சாடனங்கள் செய்து அதன் மேல் ஒரு சக்கரம், அந்தந்த தெய்வத்திற்குரிய சக்கரம், மகாலட்சுமின்னா ஸ்ரீ சக்கரம், அது மாதிரி அதை வைத்து அதை சுழலச் செய்வார்கள். அப்பொழுது வானத்தில் இருக்கிற அத்தனை ஆகர்ஷண சக்தியும் மேலே இருக்கிற கும்ப கலசத்தின் உள் புகுந்து அது இறைவனுடைய கிரீடத்தில் இருக்கிற அந்த கும்ப கூர்முனைக்கு வந்து அது உடம்பு வழியாக நுழைந்து அந்த சக்கரத்தை சுழலச் செய்து 48 நாள் நம்மளுக்கு என்ன பண்றாங்க, யாகங்கள் நடத்துறாங்க இல்லைங்களா? எல்லாமே அந்த ஆகர்ஷண சக்தி முழுக்க வரும்போது தான் உங்களுக்கு கருடன் அங்க வலம் வர்றாரு.
அப்ப இறை நாட்டம் இல்லையா, இறை தேடல், இறை எங்கிருந்தாலும் அங்கு ஒன்றாக குவியும் இடத்தில், இறை சாநித்தியம் இருக்கும் இடத்தில் கருடன் வருவார். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது சுழலச் செய்யும் போது தான் அப்போது நிறைய முதல் 48 நாட்கள் அந்த கோயிலில் கும்பாபிஷேகம் முடிந்து நாம் செல்லும் போது அவ்வளவு ஆகர்ஷண சக்திகள் வெளிவரும். கோமுகி என்ற அபிஷேகம் தண்ணீர்லாம் போகிற வழிக்கு பேர் தான் கோமுகி. அங்கேயும் நிறைய என்ன கிடைக்கும் சரிங்களா? நிறைய நம்மளுக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும். அப்ப அண்ணாமலையார் தீபம் ஏன் ஏற்றாங்கன்னு தெரியுதுங்களா? நம்மளாலெல்லாம் உட்காந்து அந்த தியானம்லாம் பண்ணி பயிற்சியெல்லாம் பண்ணி தவமெல்லாம் பண்ணி இந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியாதுன்றதுக்காக தான் இங்க பார்ப்பா, வீட்டில் இப்படியெல்லாம் செஞ்சாக்க நீ நல்ல பயிற்சி கொண்டு நல்ல குரு பிடித்து கொண்டு உனக்கு குருவாக இறைவனே கூட வருவார். அவர் மூலமாக உனக்கு அவர் வழிகாட்டுவார். நீ முன்னாடி எடுத்து கால் எடுவை, அவர் நீ ஒரு அடி எடுத்து வச்சால் அவர் 6 அடி எடுத்து வருவார் உனக்காக. ஏன் மாணிக்க வாசகருக்கு கல்லால மரத்திற்கிட்ட வந்து உட்காந்து சிவபெருமானே வந்து அவரை ஆட்கொள்ளவில்லையா? அதே போல்தான் திருநாவுக்கரசருக்கு பண்ருட்டி திருவதிகையில் இங்கு வந்து தண்ணீர் அந்த மூன்று கடல் மூன்று நதிகள் சேரும் இடம்தான் அதுக்குள் கோயிலுக்குள்ள இருக்கிற அந்த கிணறு. தென்பெண்ணையாறு, கடிலம், பாலாறு, இந்த மூன்றினுடைய தத்துவம் அதுக்குள்ள இருக்கு. அந்த தண்ணியை குடிக்கும்போது அவர் வயிற்றுக்குள்ள சூளை நோய் அது உண்டாக்கி விட்டது. அவர் வந்து யார்கிட்ட இருந்தார்? கூன்பாண்டியன் கிட்ட இருந்தார். படைத்தளபதியாவோ அல்லது அமைச்சராகவோ இருந்தார். சூளை நோயால் ஆட்கொள்ளப்பட்டு தன்னுடைய தமக்கை திலகவதியாரை வந்து பார்க்குறாரு. கோயிலை 3 சுட்டு சுட்டிட்டு அந்த தண்ணியை குடிக்கும்போது தான் சூளை நோய் சில்லுன்னு போய் நிற்கிது. வயிற்றுக்குள்ளெல்லாம் சூளை நோயின்ற புற்றுநோய் இருந்துச்சுன்னா ஒரு சொட்டு தண்ணி கூட நம்மளால குடிக்க முடியாது, எரியும். சாப்பாடு தண்ணியாக எரியும்னா அப்போ சாப்பாடு எங்கே செல்லும் சரிங்களா? அப்போ அவரு கூற்றாயினவாறு விளக்ககிலி கொடுமை பல செய்தனை யானறியேன் எற்றாயனவும் இரவும் பகலும். அப்படியே இந்த பாட்டு தேவார திருவாசக பாட்டு. யார் பாடுறது? திருநாவுக்கரசர் பாடுறாரு. இறைவனை அடியடைந்து அவர் பாடுகிறார். அப்ப இறைவன் நினைத்து விட்டால் நம்மை ஆட்கொள்ள வேண்டும் என்றால் முதலில் நம்மை தனிமைப்படுத்துவார், பல துன்பங்கள் கொடுப்பார், மனசை பக்குவப்பட வைப்பார். எல்லாமே இறைவன் செயல், எல்லாமே நன்மைக்கு என்று கடந்து சென்று கொண்டே இருந்தால் நம் இறை நாட்டத்தை நினைத்து அவர் நாடி நம்மிடம் வந்து விட்டுவார். இப்போ அது அண்ணாமலையார் கோயிலில் ஏன் தீபம் ஏற்றுறாங்கன்னு இன்னைக்கு தெரியா? அண்ணாக்கு இருக்கியா, அதுதான் அண்ணாமலையார். இந்த ஸ்கல் இருக்கு இல்லையா, மூளை, மூளை மேலே இருக்கிற எலும்பு ஓடு, என்ன சொல்றாங்க, மண்டை ஓடு, அதுதான் அண்ணாமலை மலை. நாம் வந்து இந்த மூலாதாரத்தை நல்லா பயிற்சி செஞ்சு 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 ரஜினிகாந்த் கூட இது வரைக்கும் வந்து ஏறின வரைக்கும் முயற்சி பண்ணி இருக்கிறார். அதுக்கப்புறம் மேலே முடியல அப்படின்னு ஒரு இதில் நான் படித்தேன், கேள்விப்பட்டேன். அப்போ நமக்குள்ளே இருக்கிற மூலாதாரத்தை கிளப்பினால் அது என்ன செய்யும் கேட்டால் இங்கே வந்து இரண்டாக பிரியும். இதுதான் நந்தியம் பெருமான்.
நேராக இங்கே தான் இறைவனுடைய கருவறை. கருவறை, அம்மாவுடைய கருவறையும் கோயில் கருவறையும் கருப்பாக கொஞ்சமாக சின்னதாக தான் இருக்கும். அதனால தான் அன்னையும் பிதானும் முன்னறி தெய்வம். முன்னுக்கு உயிர் கொடுத்து உடல் கொடுத்து காப்பாற்றியவர் அவர்கள் தான் தெய்வம். இவர்களெல்லாம் நடமாடும் தெய்வம். கோயிலுக்குள்ளே இருக்கிற சிவன், பார்வதி அம்மா எல்லாரும் படமாடும் கோயில், படமாடும் தெய்வம். நடமாடும் கோயில் நாரணருக்கு உண்டு. அதனால தான் கோயிலில் நிறைய பாலாபிஷேகம்லாம் பண்ணுறீங்களே, இல்லாதவங்க இந்த குழந்தை பச்சிளம் குழந்தை பாவம் ஏழை பசிக்குது, அதுக்கு இப்போ ஊற்றுங்க அப்படின்றாங்க. ரெண்டுமே ஒன்று தான். அதுக்கு ஆகர்ஷண சக்தி ஏற்றுறாங்க, நம்ம இந்த பிள்ளைங்களுக்கு உயிர் கொடுக்குறோம், அவ்வளோதான். அண்ணாமலையார் தீபம் ஏற்றுவதின் தாத்பரியம் இப்பொழுது என்னவென்று தெரிந்திருக்கும். உள்ளத்தை நாம் சுத்தமாக்கி உள்ளத்திற்கு உள்ளிருக்கும் ஜீவனை சிவமாக்கி நாமும் சிவனாக சாக்கியம் பெற இறைவன் அருள் வேண்டும் என்று வாழ்த்தி, எனக்கும் அந்த அருள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.